பங்கேற்போம். கடந்த ஆண்டு முழுவதும் புனித அந்தோனியார் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் பல்வேறு விதங்களிலே ஆசீர்வதித்திருக்கின்றார். பல நேரங்களிலே நமக்கு அபரிவிதமாய் வழிநடத்துதலையும் மகிழ்ச்சியும் தந்திருக்கின்றார். எனவே நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்த புனித அந்தோனியாரை உள்ளத்திலே தியானித்து நாம் இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கேற்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு. செபிப்போமாக. வாழ்வளிக்கும் வல்ல இறைவா, இதோ எங்களது பங்கு குடும்பம் ஒன்றாக இணைந்து எமது பாதுகாவலராகிய புனித அந்தோனியாருடைய திருக்கொடியை ஏற்றுகின்ற இந்த விழாவில் இந்த கொடி ஏற்றப்படுவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சித்தருளும். இந்த திருக்கொடி வானை நோக்கி எழுகின்ற பொழுது எங்களது இதயங்களும் உம்மை நோக்கி எழுவதாக. கோடி அற்புதர் எங்களது வாழ்க்கையிலே உம்முடைய மாட்சியை உணரும் பொருட்டு எங்களுக்காக உம்மிடம் பரிந்து பேச இது தகுதியானதாக இந்த நவநாட்கள் அமைவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க.
அருளறிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.